நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த யூடியூப் சேனலில் போடுற வீடியோக்களில் க க கலைநயமிக்க வல்லவர்கள் உண்மையிலே. ஏன்னா நீங்கள்லாம் வந்து வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு டைரக்டராக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். திருமண்டல குறு நாடகங்கள், திருமண்டல இயேசு பற்றிய நாடகங்கள், மிஷினரி வாழ்க்கை வரலாறு, இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து ஒரு இது ரெடி பண்ணலாம். அதாவது செஞ்சிங்கன்னா அது நாளைக்கு வந்து நம்ம திருமண்டல மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா எங்கேயோ இருக்கீங்க. காட்ஃப்ரே நோபுலையா வந்து திருநெல்வேலியில் இருக்கார். நம்ம அதனாசியசன் பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கார். நாங்கள் எங்கே இருக்கோம்னா தூத்துக்குடியில் இருக்கோம். இப்போ அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் வீடியோ போடுறாங்க. இப்போ தூத்துக்குடியிலேருந்து வேறு யாரும் வீடியோ போடுறது கிடையாது, நாங்களும் போடுறது கிடையாது. ஏன்னா இங்கே நம்ம களத்தில் வந்து நம்ம திருமண்டலத்துக்காண்டி நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம். இங்கே நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுலையும் நம்ம கவனிச்சிட்ருக்கோம். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா கொடுக்க இவர் அதனாசியசனை வந்து தனக்கு கொடுக்கப்பட்ட திருமண்டல நமது திருமண்டலத்துக்கு உட்பட்ட பள்ளியில் கொடுக்கப்பட்ட பிஇடி வாத்தியார், உடற்கல்வி ஆசிரியர் பதவியை ப பணியை செய்யாமல், தன்னுடைய கடமையவே சரியாக செய்யாமல் சென்னையில் போய் கிடக்காரு. அதுக்கு ஆயிரத்தெட்டு காரணம், நான் செய்கிறது நியாயம் அப்படின்னுட்டு சரி, தன்னோட கடமையே சரியாக செய்யாத ஒருத்தர் வந்து அடுத்தவரை பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? முத திருமண்டல மக்கள் நீங்கள் நன்கு உணரணும். இன்னொன்று, நம்ம காட்ஃப்ரே நோபுலையா அவருக்கும் தூத்துக்குடி நாசரேத் டயசிஸுக்கும் திருநெல்வேலி டயசிஸுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? அதாவது அவர் வந்து ஒரு ஒரு தனிப்பட்ட அமைப்பில் இது வாங்கிட்டார். பிஷப் பட்டம் வாங்கி அவர் ஒரு சர்ச்சு வச்சு அவங்களுக்கு கீழே கொஞ்சம் குருமார்களை வச்சு அவர் ஒரு தனி நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் எப்படி வந்து தூத்துக்குடி நாசரேத்து டயசிஸுக்கும் திருநெல்வேலி டயசிஸுக்கும் பாத்தியமான விஷயங்களை பேச முடியும்? முத நம்ம இப்போ மற்ற ஒரு பிஷப்புகளை ஒரு பாஸ்டர்ஸையே கொண்டு வந்து இங்கே பேசுறதுக்கு நம்ம அனுமதிப்போமா? இவர் வந்து நம்ம CSI அமைப்புலேருந்து பிறந்திருக்கலாம், வளர்ந்துருக்கலாம். ஆனால் அவர் போயிட்டாரே, தனியாக ஒரு அமைப்போடு போயிட்டாரே. எப்படி இவர் வந்து இங்கே நான் நான் எனக்கு தூத்துக்குடி நான் வந்து செஞ்சிருவேன், திருநெல்வேலி செஞ்சிருவேன், கன்னியாகுமரி இருபத்தி நாலு டைசிஸும் செஞ்சிருவேன் சொல்லவே முடியாது. அதுக்கான சட்ட இடங்களே கிடையாது. ஆனால் அதை மீறி நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தில் ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணணும். ஒவ்வொரு முறையும் அவர் எதையாவது இங்கேருந்து ஏதோ காழ்ப்புணர்ச்சியில் உள்ள ஒரு ரெண்டு வீடியோ ஒரு வீடியோ மேட்ரை சொல்லியாச்சுன்னா அதுக்கு உட்காந்து பேப்பர் எடுத்து வச்சு, அதனால் சீசனும் சேர்த்து பேப்பர் எடுத்து வச்சு விடிய விடிய உட்காந்து கதை வசனம் எழுதி அதை அப்படியே பாராமல் ஒப்பிச்சு அதுக்கு கொஞ்சம் டிங்கரிங் பேஸ்டிங்லாம் போட்டு எக்ஸ்ட்ரா பிட்டிங்லாம் சேர்த்து நடந்து நடக்காத விஷயத்தெல்லாம் சேர்த்து தாறுமாறான ஏதோ சம்பவம் இப்போ உண்மையிலே நடந்துட்டு பல கோடி அடிச்சிட்டாங்க, அவன் அங்கே இதை பண்ணிட்டான், கெட்டி உருண்டான், நாங்கள் விசாரித்தோம், எங்களுக்கு பல மேட்டர்கள் வந்துக்கிட்டு இருக்கு, அப்படியே அள்ளி வந்துக்கிட்டு இருக்கு, நாங்கள் அதை வச்சு தான் நாங்கள் தகவலே போடுறோம். என்னமோ இவங்க பெரிய சோசியல் மீடியா ஒளிபரப்புல செய்தியாளர்கள் மாதிரியும் தகவலை நேரிலே போய் சேகரித்த மாதிரியும் சும்மா வாட்ஸ்அப்பில் எவனோ ஒருத்தன் அந்த குரூப்பில் போடுற மாதிரி போட்டு விட்டோம்னா இவங்க வீடியோ கிளம்பிடுறது. ஏன்னா இந்த யூடியூப் சேனல் வழியாக ச மக்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த யூடியூப் சேனல் வழியாக நல்ல வருமானம் ஈட்டுற இடம் அது. ஸோ இந்த இல்லாத காரியங்களை பிரம்மாண்டமாக நடந்த மாதிரி காமிக்கிறதுனால நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்கிறாங்க. கிடைக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட மாத வருமானம் கிடைக்கும். இது நூற்றுக்கு நூறு உண்மை, யாராலையும் மறுக்க முடியாது. இது இதுதான் நோக்கம், இது நோக்கம். இதுக்கு நம்ம திருமண்டல விஷயங்களை பயன்படுத்துகிறாங்க. இங்கே உள்ளவங்க அனுப்புகிறவங்களும் இவனு என்னத்தையோ என்னத்தை போட்டாலும் போடுறானோ வீடியோ போடுறாங்க, அப்போ நம்ம அனுப்புவோம். யா யார் இருந்தால் என்னென்ன, விதைச்சவனுக்கு தான் தெரியும் அறுவடையோட அருமை, விதைக்காதவனுக்கு தெரியாது. பண்ணி அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு போவோம். அந்த வயக்கா வயலுக்கு உள்ளவனுக்கு தான் தெரியும் வலியும் வேதனையும், எவ்வளோ கஷ்டப்பட்டு உழுது அதை செஞ்சுருப்பான். அப்போ நம்ம வந்து அதை இது பண்ணக்கூடாதுன்னு தெரியும். ஆனால் வ உழுத இது பண்ணவனுக்கு தெரியாது. அப்போது காட்ஃப்ரே நோபல் அதனாசியஸ்லாம் வந்து பன்னி மாதிரி, புரியுதுங்களா? எந்த வயல்லையும் இறங்கி எந்நேரமும் அழிச்சிட்டு போகக்கூடிய ஆட்கள். வயக்காட்டுக்காரனை பற்றிலாம் ஒரு சில ஒரு கவலையும் கிடையாது, இதுவும் கிடையாது. பக்கத்து வயட்டுக்கா வயக்காட்டுக்காரன் என்ன சொன்னாலும் எந்த வயக்காடை சொல்லணும் அந்த வயக்காடு மேலே ஏறி மேய்ஞ்சிட்டு போயிடுவாங்க, பார்த்துக்கோங்க. இதுதான். ஸோ இதை வந்து நீங்கள் வீடியோக்களில் அவனுங்க போடுற வீடியோக்கள் இன்னொன்று என்ன சொல்லணும்னா, இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ காலமாக வீடியோ போடுறாங்களே, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஒரு வருஷத்துக்கு மேலே இருந்து இவங்க போட்டுகிட்டே இருக்காங்க. இவங்க போட்ட வீடியோக்கள் அவ்வளோ யூடியூப் வீடியோக்களையும் மக்களை நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஏகப்பட்ட குற்றச்சாட்டு, ஒரு ஒரு வீடியோக்கும் ஒவ்வொரு குற்றச்சாட்டு. ஆசிரியர் நியமனம் ரூபா வாங்கிட்டான், அதை வாங்கிட்டான், ஒரு போலியோ ஆடியோ போடுறாங்க, ரெடி பண்ணி எல்லாம் போடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இதில் ஏதாவது ஒரு விஷயம் அதனாசியசனும் சரி காட்ஃப்ரே நோபல் ஐயாவும் சரி, நாங்கள் போட்ட வீடியோ ஆதாரத்தை வச்சு இது உண்மைன்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லட்டும். அவங்க சொல்கிற வீடியோ எல்லாமே உண்மை வச்சுக்கலாம், சரிங்களா? இது இப்படி இல்லாமல் டைம் பாஸுக்கு சும்மா போலியா அவங்க பாட்டுக்கு எடுத்த மொத்தம் செல்லு இருக்குன்னு சொல்லி வீடியோ எடுத்து ரெக்கார்ட் பண்ண வேண்டியது, யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ண வேண்டியது, பரப்பி விட வேண்டியது. இதெல்லாம் எதுக்கு இவங்களுக்கு? திருமண்டல மக்களை நாம் நன்கு உணர்ந்து நீங்கள் நல்லா யோசிங்க, இவங்கெல்லாம் யார், எங்கேருந்து போடுறாங்க, இவங்களுக்கும் நம்ம திருமண்டலத்துக்கும் என்ன சம்பந்தம் அங்கிற நன்கு உணர்ந்து நீங்கள் வந்து புரிந்து கொள்ளும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். டிஎஸ்எம்எனி நிர்வாகம் திருமண்டல மக்களுக்கும் திருமண்டல வளர்ச்சிக்கும் முழுசாக நிற்போம், முழுசாக நின்று செய்வோம்.
அதுக்காக தான் நாங்கள் களத்துக்கு வந்திருக்கோம். நாங்கள் திருமணத்தை வளர்க்குறதுக்கு வேலை செய்வோம், நேரடியாக மக்களை சந்திப்போம். எந்த குறுக்கு வழியிலையும் எதுக்கும் நாங்கள் வர மாட்டோம். அதே மாதிரி எந்த ஒரு உயர் பதவிகளில் இருக்கிற நம்ம திருமணம் இப்போ இப்போதைக்கு அட்மினிஸ்ட்ரேட்டர் ஐயா இருக்காங்க. அட்மினிஸ்ட்ரேட்டர் ஐயாவும் ஒபே பண்ணி தான் நடந்துகிட்டு இருக்கோம். எந்த இடத்துலையும் அவங்கள வந்து நாங்கள் தவறாவோ கெ ஒரு கெ கெட்ட வார்த்தை போட்டோ அசிங்கமான வார்த்தைகளாலோ எந்த இடத்துலையும் திட்டலை, பேசலை. அவங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதை கொடுக்கோம், செயல்படுறோம். வாழ்த்துக்கள். டிஎஸ்எஃப் அணி நிர்வாகம் மீண்டும் நிர்வாகத்துக்கு வரும். நீங்கள் அனைவரும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நாங்களும் ஜெபித்துக் கொள்கிறோம். நன்றி.